ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் five hundred rupees money saving tips two thousand twenty four தான் பார்க்க போகிறோம். வாரம் ஐநூறுரூபாவை நம்ம சேவ் பண்ணாவே நம்மளால் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வரை சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய savings video, gold saving, money saving வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய விலைவாசி ஏற்றத்தில் பார்த்திங்கன்னா ஐநூறுரூபாவை மாற்றினாவே நம்ம கையில் வந்து ஒரு பைசாவும் இருக்கிறதுக்கு கிடையாது, அப்படியே செலவாயிடுது. ஐநூறுரூபா வந்து இப்போ வந்து நூறுரூபா மாதிரி மாறிடுச்சு. வார சம்பளம் வாங்குறவங்க நிறைய பேர் வந்து நம்ம வீடுகளில் இருக்கிறோம். வார சம்பளம் அப்படின்றது பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை ஒரு முழுமையான அமௌண்ட்டாக கிடைக்கும். அப்படி வாங்குகிற நாம் வந்து எத்தனை பேர் சேவிங்ஸை எடுத்து வச்சுட்டு செலவு பண்ணுறோன்னா, நிறைய பேர் வந்து சேவிங்ஸை எடுத்து வைக்காமல் செலவுகளை பார்க்கும் பொழுது எல்லா பணமும் செலவாயிடுது. அதனால் வந்து சேவிங்ஸை பண்ண முடியறதில்ல. இதுவே நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை சேல்ரி வந்த உடனே சேவிங்ஸை ஒரு பத்து பர்சன்டேஜை எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் செலவுகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேவிங்ஸ் பணம் மிச்சமாகும். நீங்கள் வந்து சேவிங்ஸே எடுத்து வைக்காமல் செலவு பண்ணால் மொத்த பணமும் செலவாயிடும். சேவிங்ஸு லாஸ்ட்டாக எடுத்து வைக்க முடியாத போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த five hundred rupees money saving சேலஞ்சை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரம் சேல்ரி வந்த உடனே இந்த வாரத்துக்கான அமௌண்ட்டு எவ்வளோ, அடுத்த வாரத்துக்கான அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்து பார்த்து அந்தந்த வாரத்துக்கான அமௌண்ட்டை சேவிங்ஸாக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற பணத்தில் செலவுகளை பார்த்தா நம்மளால் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வரை சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வருடத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரம், ஆறு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா இருபத்தாறு வாரம் வரும். நம்ம வந்து இருபத்தஞ்சி வாரமாக ரவுண்டாக எடுத்துப்போம். இப்போ இந்த இருபத்தஞ்சை அஞ்சு அஞ்சாக பிரிச்சுக்கலாம். இப்போ அஞ்சு அஞ்சாக பிரிச்சுக்கணும்னா நம்ம இருபத்தஞ்சி வாரம் ஆறு மாதம் நம்ம சேவ் பண்ண போகிறோம். வாரம் நம்ம வந்து தொகை அமௌண்ட்டுன்னு எழுதிக்கணும். இது மாதிரி ஒரு சின்ன டேப்லர் காலம் போட்டு நீங்கள் வந்து உண்டியலில் சேவ் பண்ண போகிறீங்கன்னா உண்டியலில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அல்லது வந்து நம்ம பர்ஸ்லேயே வச்சுக்க போகிறோன்னா பர்ஸ்லேயே இது மாதிரி ஒரு சின்ன டேப்லர் காலம் போட்டு அதை கட் பண்ணி உள்ளே வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வாரமும் நம்ம சேலரி வாங்கும் பொழுது நம்ம முதல் வாரம் வாங்குறோன்னா ஐநூறுரூபா எடுத்து வைக்கணும். ரெண்டாவது வாரம் ஆயிரம் ரூபாய், மூணாவது வாரம் ஆயிரத்தி ஐநூறு, நாலாவது வாரம் ரெண்டாயிரம், அஞ்சாவது வாரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு. இப்போ வந்து அஞ்சு வாரமும் நம்ம ஐநூறுரூபா ஐநூறுரூபா இந்த மல்டிபிள் மெத்தடில் எடுத்து முதல்ல சேல்ரி வந்த உடனே எடுத்து வச்சிடணும். நம்ம வந்து வார சேல்ரி வாங்குறவங்க மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பத்தாயிரம் கூட வாங்குறவங்க இருப்பாங்க. மினிமம் வந்து ஒரு அஞ்சாயிரமாவது வாங்குறவங்க இருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு அருகிலும் வந்து வார சம்பளம் தினச்சம்பளம் வாங்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
அப்படி நீங்கள் வாரமான சேல்ரி ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறீங்கன்னா முதல்ல நீங்கள் சேல்ரி வந்த உடனே இந்த சேவிங்ஸ்க்கான அமௌண்ட்டை நீங்கள் வந்து எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற அமௌண்ட்டுக்கு செலவுகளை பாருங்கள். உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத அமௌண்ட்டு சேவ் ஆகும். ஃபஸ்ட்டு ரெண்டு வாரம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குறைவான அமௌண்ட்டு தான் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும், ஐநூறுரூபா ஆயரூபா. அதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம இந்த மூணு வாரத்துக்கு பெரிய அமௌண்ட்டு எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கும். மொதல் ரெண்டு வாரத்தில் மேக்ஸிமம் நம்மளால் எவ்வளோ அமௌண்ட்டு எடுத்து வைக்க முடியுமோ, ஐநூறுரூபா விட இன்னும் ஒரு ஐநூறுரூபா எக்ஸ்ட்ரா எடுத்து வைக்க முடியும்னா எடுத்து வைங்க. இன்னொரு வாரம் வந்து உங்களால் வந்து ஆயரூபா விட ஆயிரத்தி ஐநூறுரூபா அல்லது ரெண்டாயிரரூபா கூட எடுத்து வைக்க முடிஞ்சால் நீங்கள் எடுத்து வச்சுருங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு பெரிய அமௌண்ட் வரும் பொழுது அதுக்கான சேவிங்ஸை நம்ம வந்து முன்னாடியே கூட இது மாதிரி எடுத்து வச்சுட்டோம். இந்த பெரிய அமௌண்ட்டு சேவிங்ஸ்க்கு அந்த பணம் வந்து டேலி ஆகிடும். அதனால் இது மாதிரி நீங்கள் வாரமான அமௌண்ட்டை எடுத்து வச்சுருங்க. ஆறு மாதத்தை அஞ்சு அஞ்சு வாரமாக பிரித்து இருபத்தஞ்சி வாரம் சேவ் பண்ணுறோம். இது வந்து முதல் அஞ்சு வார சேமிப்பு. அஞ்சு வார சேவிங்ஸ் எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா இந்த மெத்தடில் சேவ் பண்ணியிருப்போம். இதுவே வந்து இருபத்தஞ்சி வாரம் நம்ம சேவ் பண்ணோம்னா எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா ஏழாயிரத்தி ஐநூறு இன்ட்டு அஞ்சு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா நம்ம வந்து சேவ் பண்ணியிருப்போம் இருபத்தஞ்சி வாரம், அதாவது ஆறு மாதத்தில். இதே வந்து ஒரு வருடம் நம்ம சேவ் பண்ண போகிறோம். ஒரு வருடம்னா ஐம்பத்தி ரெண்டு வாரம். ஆனால் வந்து ரவுண்டாக நம்ம ஐம்பது வாரமாக தான் எடுத்துக்க போகிறோம். இருபத்தஞ்சி வார சேமிப்பை நீங்கள் இன்னும் ஒரு இருபத்தஞ்சி வாரம், ரெண்டு இருபத்தஞ்சி வாரம் ஐம்பது வாரம். அப்போ ஐம்பது வார சேமிப்பு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு இன்ட்டு ரெண்டு எழுபத்தஞ்சாயிரம் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் சேவ் பண்ணுறீங்க. இதுவே வந்து அஞ்சு வருஷம் ஒவ்வொரு வருஷமும் இந்த ஐம்பது வாரமாக நீங்கள் சேவ் பண்ணுறீங்கன்னா அஞ்சு வருஷம் நீங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் எழுபத்தஞ்சி எழுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ், பேங்க் இது மாதிரி கூட போட்டு வரலாம். அப்படி போட்டு வரும் பொழுது மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் நீங்கள் ஈஸியாக சேவ் பண்ணியிருப்பீங்க. நம்ம வந்து சேவிங்ஸே ஸ்டார்ட் பண்ணாமல் நம்ம கணக்கில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் வந்து நம்மளுடைய சேவிங்ஸே கணக்கு தான் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா வந்து நம்ம ஒவ்வொரு பணத்தையும் கணக்கு பண்ணி எந்தெந்த பணத்தை எப்படி சேவ் பண்ணலான்னு சொல்லி போட்டால் மட்டும்தான் நம்மளால் சேவிங்ஸை பண்ண முடியும். கணக்கு போடலைன்னா நம்மளால் சேவ் பண்ண முடியாது. அதனால் வந்து இது மாதிரி நம்ம ஒவ்வொரு பணத்தையும் கணக்கு போட்டு ஒவ்வொரு செலவுகளையும் பார்த்தா கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். இது மாதிரி வந்து அஞ்சு வாரத்துக்கு ஒரு முறை உங்களால் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா எடுத்து வைக்க முடியுதுன்னா கோல்டு காயினாக நீங்கள் வாங்கி வைக்கலாம். அல்லது வந்து இது மாதிரி இருபத்தஞ்சி வாரத்துக்கு ஒரு முறை ஒரு முப்பத்தேழாயிரத்தி ஐநூறுரூபா சேவ் பண்ணுறீங்கன்னா deposit scheme, gold deposit scheme நிறைய ஜுவல்லரி ஷாப்பில் இருக்குது. லலிதா ஜுவல்லரியில் கூட இருக்குது. அங்கேயும் கூட நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சிங்கன்னா கோல்டு விலை ஏறினாலும் வந்து நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டியதே கிடையாது. போன வருஷம் பார்த்திங்கன்னா அஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்துச்சு. இந்த வருஷம் இன்னைய டேட்டில் பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறுபா வந்துச்சு. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கே நம்மளுக்கு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் வரை இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதனால் இது மாதிரி நம்மக்கிட்ட ஒரு பல்கான அமௌண்ட்டு ஒரு முப்பத்தேழாயிரம் நாற்பதாயிரம் கிடைக்கும் பொழுது நம்ம டெபாசிட் பண்ணி நம்ம ஜுவல்லரியாகவே வாங்கிக்கலாம். மேக்கிங் சார்ஜஸ் வேஸ்டேஜ் இல்லாமல் லலிதா ஜுவல்லரியில் டெபாசிட் ஸ்கீமில் எனக்கு தெரிஞ்ச ஜுவல்லரி ஷாப்பு லலிதா ஜுவல்லரி. அதனால் லலிதா ஜுவல்லரியில் இந்த ஸ்கீம் இருக்குது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த ஜுவல்லரி ஷாப்பில் போய் விசிட் பண்ணி உங்களால் முடிஞ்சால் டெபாசிட் ஸ்கீமில் கூட போட்டு ஜுவல்லரியாக வாங்கிக்கோங்க, அல்லது கோல்டு காயினாக கூட வாங்கிக்கோங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா பேங்க்கு. நம்ம வந்து ஒரு இரநூறுபா போட்டாலும், ஒரு இரநூறுபா சேவ் பண்ணாலும், ஐநூறுரூபா சேவ் பண்ணாலும் அதை பேங்க்கில் போடலாம், சேவிங்ஸாக பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம வாரமான சேவ் பண்ணுற அமௌண்ட்டை போஸ்ட் ஆஃபீஸில் லாங் டேர்ம் கூட போட்டு வைக்கலாம். நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக போடலாம், அல்லது பிபிஎஃப், ஆர்டி, எஃப்டி இது மாதிரி வந்து நீங்கள் லாங் டேர்முக்கு உங்களுக்கு ரிஸ்க் இல்லாமல் ஒரு சேவிங்ஸ் வேணும்னா போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வச்சு லாங் டேர்மில் நம்ம அந்த பணத்தை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷார்ட் டேர்முக்கு கோல்டையும் பேங்க்கில் வந்து சேவிங்ஸு அல்லது வந்து ஆர்டி, எஃப்டி அது மாதிரி போட்டுக்கலாம். லாங் டேர்மாக சேவ் பண்ணோம், சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸை ட்ரை பண்ணலாம். போஸ்ட் ஆஃபீஸில் நிறைய ஸ்கீமு நம்ம கவர்மெண்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கான சேவிங்ஸ் ஸ்கீமையும் டூ இயர்ஸ் சேவிங்ஸ் ஸ்கீமையும் கொண்டு வந்திருக்காங்க. அதில் கூட நம்ம போட்டு வரலாம். இது மாதிரி வந்து நம்ம பணத்தை எந்தெந்த விதத்தில் ஷார்ட் டேர்மாக லாங் டேர்மாக நம்ம சேவ் பண்ண முடியுமோ அந்தந்த விதத்தில் சேவ் பண்ணும் பொழுது நம்ம பணம் சேஃப்டியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் பணம் வந்து இன்க்ரீஸ் ஆகி கிடைக்கும். நம்ம வீட்லேயே சேவ் பண்ணி அந்த பணத்தை ஒரு உண்டியல்லையோ அல்லது நம்ம பர்ஸ்லேயோ சேவ் பண்ணி வச்சா அந்த அமௌண்ட் அப்படியே தான் இருக்கும். இது மாதிரி நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது நம்ம அமௌண்ட்டு இன்க்ரீஸ் ஆகும். அதனால் வார சம்பளம் வாங்குறவங்க இது மாதிரி சேவ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.